ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். வாங்க இடத்துக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. அதே போல் நம்ம தேனி வத்தலக்குண்டு செல்லக்கூடிய மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நல்ல ஒரு சிறப்பான செவ்வல் சேர்ந்த மண், ஃபுல்லாகவே பென்சிங் பண்ணியிருக்காங்க. தார் ரோடு பேஸில் தான் அமைஞ்சிருக்கு. தார் ரோடு பேஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏழ்நூறு அடி எட்நூறு அடி வரும். நல்ல சிறப்பான இடம், அருமையான தோட்டம். கொடைக்கானல் மலை அடிவாரத்திலே அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா அந்த முன்னாடி அந்த சைடு கொடைக்கானல் மலை தெரியுது பாருங்க. ஃபுல்லாகவே பென்சிங் பண்ணி கேட்டு போட்டிருக்காங்க. தென்னங்கன்று வச்சு ஒரு ஒரு வருஷத்துக்கு கண்டு நல்ல சிறப்பான ஏரியா. ஒரு போரு ஒன்று போட்டிருக்காங்க. போரில் தான் இந்த ம கன்றுகளுக்கு பூரா தண்ணி பாய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சிறந்த இடம். இல்லை நம்ம வாங்கி ஒரு போ ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி போடுறதுக்கு நல்ல சிறப்பான இடம். இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். கண்டு பூராமே இதே தரத்தில் தான் இருக்குது. நல்ல ஒரு தரமான ப்ராப்பர்ட்டி, ஃப்ரீ சர்வீஸு. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது. இது போரு. போர் வந்து இவங்க வாங்கி வாங்கின பின்னாடி போட்ட போரு. போர்லாம் தண்ணி இருக்குது. கரண்டு போயிடுச்சு, அதனால் தண்ணி வரல. நல்ல ஒரு சிறப்பான இடம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் மெட்டல் போட்டாங்க. மெட்டல் போட்டு தார் ஊற்றுற கண்டிஷனில் இருக்குது இந்த ரோடு. ஃபுல்லாகவே லேண்டு ஃபுல்லாகவே நல்ல செவ்வல் சேர்ந்த மண் தான். பூராமே இதே சைஸில் தான் கண்டு பூராமே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பந்தல் போட்டிருக்காங்க. அது எதுக்காக அந்த பந்தல் போட்டாங்கன்னு தெரியல. அவரை பந்தலாக இல்லை ஏதாவது ஒரு செடி இதுக்கு நட்டு மேலே ஏற்றி விடுறதுக்கு போட்டிருக்காங்களான்னு தெரியல பந்தல். அதனால தான் இந்த ஊட ஊட குச்சிகள்லாம் கம்பி கட்டியிருக்காங்க. பூராமே சொட்டு நீர் பாசனம் தான். நல்லா சிறப்பாக பண்ணி வச்சுருக்காங்க.
நம்ம அதாவது கொடைக்கானல்லேருந்து பார்த்திங்கன்னா நிறைய பையர்ஸ் என்கிட்ட கேட்டிருக்காங்க. கொடைக்கானல் ஏரியா, அதாவது எனக்கு இந்த காற்றோடு பகுதியில் தோப்பு இருந்தால் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக தான் அந்த தோப்புகள்லாம் அந்த தினம் தினம் கண்டு வந்து இது ஒரு வருஷம்ன்றது இன்னும் ஒரு மூணு வருஷம் போச்சுன்னா மரம் நல்லா பெருசாயிரும், நல்லா சிறப்பாக இருக்கும். அவங்களுக்கு தான் இந்த இடம் வந்து பார்க்கலான்ட்டு வந்தோம். அவங்க வந்து காய்க்கிற கண்டிஷனில் இருந்தால் சொல்லுன்னு இருக்காங்க. காய்க்கிற கண்டிஷன்லேயே அவங்களுக்கு தோப்பு எடுத்து சேல் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்கோம். இது பூராமே பெ சொட்டு நீர் பூராமே சொட்டு நீர் ட்ரிப்பு போட்டு பிரிச்சிருக்காங்க. நல்ல தரமான ஏரியா, நல்ல ஒரு தண்ணி சோர்ஸ் உள்ள ஏரியா தான் இது. பார்த்திங்கன்னா பக்கத்துலலாம் அந்த காற்றோடுன்ற ஊருக்கு பக்கத்துலலாம் ஒரு குளம் ஒன்று இருக்குது. அந்த குளத்தோட நீர் சப்பளையெல்லாம் இங்கே வரும். அதே போல் மழை பெஞ்சாலும் எவ்வளோ மழை பெஞ்சாலும் உறிஞ்சி எடுக்கக்கூடிய மண் தான் இது. தண்ணி நிற்காது. மழை காலமாக இருந்தாலும் வெயில் காலமாக இருந்தாலும் நல்ல தரமாக இருக்கும் சொத்து. அந்த கரெக்ட் வரைக்குமே போயிடும். இடம் பார்த்திங்கன்னா அங்கே வரைக்கும் தெரியுது பாருங்கள், ஃபுல்லாகவே பென்சிங் தான். நம்ம சேனலுக்கு எத்தனையோ பேர் லோ பட்ஜெட்டில் இடம் வேணும்னு கேட்பீங்க. அந்த மாதிரி லோ பட்ஜெட் தான் இது. ஏக்கர் வந்து இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க, விலை பேசி குறைச்சிக்கலாம்னு இருக்காங்க. தொடர்ந்து நம்மளை நம்ம சேனலுக்கு நிறைய பையர்ஸ், அதாவது எனக்கு ஒரு அஞ்சு ஏக்கர் வேணும், ஒரு மூணு ஏக்கர் வேணும் அப்படின்னு கேட்பீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மூணு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு. வாழ்க வளமுடன்.